அவங்க மூஞ்சியை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. யார் அவங்க? அவங்கெல்லாம் உனக்கு யாருமே சொந்தம்லாம் கிடையாது. இப்படி வா.
சங்கம் ஊதிருச்சு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே. ஐயோ, ஆல்ரெடி எனக்கு கீழே எல்லாம் ஈர கொலையே நடுங்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. பிரகாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக எங்க அக்காவையும் எங்க அக்கா பொண்ணையும் கூப்பிட்டு போக போறேன் வீட்டுக்கு. ஸோ அந்த டைம்ல பிரகாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. சும்மாவே பிரகா வந்து தாண்டவம் ஆடுவாங்க. இப்ப இந்த ஒரு இதுல வந்து ஃபோன் பேசணுன்னே சொல்லலை, வந்த விஷயத்தையும் சொல்லலை, கூட்டு போய் வீட்டுல விட போறேன்ற விஷயத்தையும் நான் சொல்ல போறது கிடையாது. ஸோ கூட்டு போகும்போது இது சர்ப்ரைஸா இருக்கா அவளுக்கு, இல்ல வீட்டுல ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்க போகுதா அப்படிங்கிறது கூட எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா எனக்குள்ள ஒரு பயங்கரமான பயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நமக்குள்ள நம்ம பிரச்சனைக்காக வந்து அக்கா அவங்கள வந்து, ஏன்னா அவங்க மருமகள்ங்க மருமகங்க என்னோட பசங்க, ஸோ அவங்கள பார்க்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு. நிறைய பேர் கேட்பாங்க அவங்கள. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு மனசுல ஒரு மன வருத்தம் இருக்கும். ஸோ அதனால வந்து நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு குடும்பத்துக்காக பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு என்ன அப்படின்னா, பிரகா வந்து என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்ட மாதிரி என் குடும்பத்தையும் மன்னிச்சு ஏத்துக்குவா அப்படின்னு எனக்குள்ள ஒரு இது இருக்கு. ஸோ அதனால ஏன்னா நம்ம பேசணும் அப்படின்னா அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். நம்ம பயந்துட்டே இருந்தோம் அப்படின்னா அது இன்னும் வளர்ந்துட்டே தான் போகும். ஸோ என்ன வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்திரலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. ஸோ ரஜினி சொல்லு, உன்னை நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
ஆமா, ஆஃப்டர் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் இங்க வரேன் அப்படின்றது எனக்கு ஒரு பயங்கர சர்ப்ரைஸ், நர்வஸா எல்லாமே இருக்கு. பட் நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும். எல்லாரோட ஃபேமிலியுமே ப்ராப்ளம் இருக்கு, அது நம்ம தான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கணும். ஆனா அப்படியே உட்காந்துட்டு இருக்க முடியாதுல்ல, எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே இருக்க முடியும். ஸோ என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணி வரும்போது ஃபர்ஸ்ட் நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு சின்ன பயமும் இருக்கு, நர்வஸும் இருக்கு. பட் என்ன ஆனாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம். கண்டிப்பா இந்த குடும்பம் வந்து ஒண்ணு சேரும் அப்படின்றத நான் நம்புறேன். எல்லாம் சரியாகும்னு நம்புறேன். ஓகே,
ஸோ நம்ம ஊர் சைடில் என்ன கமெண்ட்ஸ் வைக்கிறாங்க? ஆஃப்டர் பிபிக்கு அப்புறம் வந்துட்டோம், ஏன்னா உங்க தம்பி எப்படி அந்த மாதிரி ஏதாவது கேட்குறாங்களா?
கேக்குறாங்க, எல்லாம் கேக்குறாங்க. நீங்களும் ஏன் இன்னும் பார்க்காம இருக்கீங்க, அவர் என்ன பண்றாரு, அப்படியே டிசப்பேர் ஆயிட்டாரு, நிறைய கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் தெரியுற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ இருக்கும் நான் நம்புறேன். தயவு செஞ்சு எல்லாரும் பாருங்க என்ன நடக்குது ஆஃப்டர் பிபிக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு, குடும்பம் இதெல்லாம் விட ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குடும்பம் ஒண்ணு சேரும் நான் ரொம்ப நம்புறேன். தயவு செஞ்சு எவ்வளவோ விஷயத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு ஆஃப்டர் கம்பேக் பையான்ற ஒரு ஹேஷ்டேக் கூட ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இப்போ நல்லபடியா வந்திருக்கு நான் நம்புறேன். தயவு செஞ்சு பாருங்க, உங்க சப்போர்ட் வேணும். இதுக்கப்புறமும் அகோரி கலையரசனா இல்லாம பிக் பாஸ் கலையரசனா வந்திருக்காருன்ற போது I'm very happy. கண்டிப்பா அவரோட சப்போர்ட், எங்களோட சப்போர்ட் அவர் கண்டிப்பா இருக்கும்.
சங்கம் ஊதிருச்சு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே. ஐயோ, ஆல்ரெடி எனக்கு கீழே எல்லாம் ஈர கொலையே நடுங்குது. சரி வாங்க வீட்டுக்கு போலாம். வந்துருச்சு வீடு.
நான் ஒரு நிமிஷம் நான் உள்ளே போய்க்கிறேன்.
எங்க வாங்க வந்தாங்கன்னா வந்தாங்கன்னா கூட்டு வந்துருவியா? சரி நான் கேக்குறேன், உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? நீங்க எப்படி வரலாம்?
உங்க பிரச்சனை நான் எதுக்கு அவகிட்டயே பேச ஆரம்பிக்கணும்?
இல்ல மீடியால அவ்வளவு அசிங்கப்பட்டுட்டு இப்ப வந்து நின்னா எப்படி அது? எப்படி மீடியால எல்லார்கிட்டயும் வந்து ஒரு ஒரு இதை காமிச்சிட்டு வீட்டுல வந்து சைலண்டா வந்து அப்படியே பேசிட்டு கூடிக்கலாம் அப்படின்னா?
பிரகா, நான் உங்கள்கிட்ட பேச வரல. நான் குழந்தைங்களை பார்க்கறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன்.
குழந்தைங்க எப்படி எப்படி வரும் குழந்தைங்க? உங்க தம்பிக்கிட்ட ஸ்ட்ரெயிட்டா வந்துருச்சா குழந்தைங்க? நீ நீ என்ன நீ நீ எப்படி என்கிட்ட சொல்லாம இந்த வேலையை பாப்ப நீ? சொல்லு.
சரி பிள்ளைங்களை பார்க்கட்டும் அப்படின்னு கேட்டா அதான் கூப்பிட்டாங்க.
அதுக்கு என்கிட்ட சொல்லாம நீ கூட்டின்னு வருவியா? சொல்லு. எப்படி நீ? நான் உன்னை அக்செப்ட் பண்ணிக்கினேன், சரி என் பிள்ளைங்களுக்காக உன்னை அக்செப்ட் பண்ணிக்கினேன், உன் ஃபேமிலியை நான் அக்செப்ட் பண்ணிக்கணுமா? நீங்க எல்லாம் பண்ணுவீங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கணுமா எல்லா அசிங்கத்தையும் பட்டுக்கினேன்? இப்ப எப்படி அவங்கள தூக்கி வச்சு நான் கொஞ்சிக்கிட்டு இருக்கணுமா? சொல்லு. ஏன் அவன் தான் கூப்பிடுறானா கூட உங்களுக்கு எங்க போச்சு?
நான் தெளிவா சொல்லிட்டேன், நான் உங்ககிட்ட பேசுறதுக்கோ அவனை பார்க்கறதுக்கோ நான் வரல. நான் பிள்ளைங்களை பார்க்கறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன்.
பிள்ளைங்களெல்லாம் பார்க்க முடியாது எனக்கு தெரியாது, நான்லாம் காட்ட மாட்டேன்.
அப்படி என்ன முடியாது.
பசங்கெல்லாம் வந்து தூக்க கூடாது, தயவு செஞ்சு வெளியே போக சொல்லு, அதான் சொல்லுவேன்.
வந்துட்டா அப்புறம் என்ன பண்றது? விடு.
என்னாலாம் வந்து அவங்க மூஞ்சியை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல.
சரி விடு, வந்துட்டா.
என்ன மீடியால நான் ஒரு தண்ணி கூட அவங்களுக்கு குத்தது இல்லையா? எப்படி சொன்னாங்க என்ன தண்ணி கூட குத்தது இல்லைன்னு? நான் உண்மையை சொல்றேன், இப்ப நான் தண்ணியும் கொடுக்க மாட்டேன், உள்ளேயும் கொடுக்க மாட்டேன். அது என் மனசாட்சி. நான் கெட்டவளாவே போறேன், நான் எப்படியோ போறேன். நீங்க எவ்வளவு பண்ணிட்டீங்க? கொஞ்சம் நஞ்சம் அசிங்கமா நீங்களா பண்ணீங்க?
2 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன் பிரகா. அவங்க சண்டை போடுறதுக்காகலாம் நான் வரல, புரியுதா?
சண்டை போட வரலன்னா வேற நல்லா பேச வந்தீங்களா?
அது கோவத்துல பேசிட்டாங்க, ஆத்திரத்துல அதையும் பிடிச்சிட்டு விடு.
கோவத்துல ஆத்திரத்துல ஏன் நான் உங்களுக்கு போன் பண்ணல, அப்ப என்கிட்ட பேசிருக்கலாம்ல, எதுக்கு மீடியால போய் உக்காந்துச்சிங்க? இப்ப கூட அவன் வீடியோ எடுத்துனுக்குறான், அவன் எதுக்கு எடுத்துனுக்குறான்? இது கூட என்ன ஏதோ ஏதோ பிளான் பண்ணி எனக்கு இதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி வந்திருக்கீங்களா?
பிரகா முகத்திரையை வந்து கிழிக்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ண வந்திருக்கீங்களா? சொல்லுங்க.
நான் சர்ப்ரைஸ் வீடியோவாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது வேற மாதிரி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இப்போ இதுக்கப்புறம்
நானும் சரி நீ என்னை அக்செப்ட் பண்ண மாதிரி அவங்களே அக்செப்ட் பண்ணிக்குவ அப்படின்னு நினச்சேன். நீ எப்படி பண்ணுவேன்னு நினச்சேன்.
வெளியே போக சொல்லு. நான் எனக்கு நீ இந்த வீடியோ கூட போஸ்ட் பண்ண எனக்கு பிரச்சனை இல்லை. வெளியே போக சொல்லு.
தலை இங்க வா,
பிள்ளைங்களை பார்த்து
பார்த்தாச்சுல, போக சொல்லு
அதுக்கு வரியா?
ப்ளீஸ். தயவு செஞ்சு குழந்தைங்கள விடுங்க. ஏய் வா, இப்படி வா, இப்படி வா, இங்க வா. யார் அவங்க? அவங்கெல்லாம் உனக்கு யாருமே சொந்தம்லாம் கிடையாது. இப்படி வா, வா, நீ வா, இப்படி வா, வானா.
வாழ்க்கை.
அவன் சொந்தம்லாம் கிடையாது. இப்படி வா, போ. அழுகுனா கூட நீ அழுதுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, குழந்தைய விடுங்க ப்ளீஸ். இப்படிலாம் பண்ண இருக்காதீங்க. ஐயோ சும்மா நான் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தீங்களா, நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் பேசினேன். சாரி சாரி, அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. சும்மா சும்மா தான் சொல்ல, சும்மா எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்களே, எனக்கு ஃபன் கொடுத்தாங்களே, சும்மா பிராங்க் பண்ணேன். சாரி சாரி சாரி. ஐயோ அழுதுட்டாங்க, கொஞ்சம் ஜூம்ல காட்டுங்கப்பா அவங்கள. அச்சோ, கதவு சாத்துங்க, கதவு சாத்துங்கம்மா, தள்ளுங்க, கால் எடு, கொஞ்சம் தள்ளுங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க. சரி அப்படிலாம் இல்லை, விடுங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? அதெல்லாம் நான் எப்பயோ மன்னிச்சுட்டேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சும்மா பிராங்க் பண்ணேன். நீங்க ஏதோ ஒண்ணு சம்திங் பண்றீங்க, வீடியோ எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனாலதான் சும்மா திட்டினேன்.
கொஞ்ச நேரத்துல ஈயா கொலையெல்லாம் நடுங்கிருச்சு எனக்கு.
நீ என்னப்பா நான் அவ்வளவு பேசுற அமைதியா இருக்கிற? பாவம் உங்க அக்கா எவ்வளவு திட்டு வாங்குறாங்க.
நான் டெய்லி வாங்கிட்டு தானே இருக்கேன், நீ வாங்கி கட்டு ஒரு நாள் அப்படின்னு தான்.
சரி மக்களே வந்து மன்னிச்சிருங்க, நான் சும்மா பிராங்க் பண்ணேன். எனக்கு அவங்க ஒரு ஷாக் கொடுத்தாங்களா, அந்த ஷாக் வந்து எப்படி பண்றதுன்னு தெரியல. இவன் வீடியோ எடுக்கிறத நான் கவனிச்சேன். ஸோ அதனால சும்மா ஒரு நாலு திட்டு திட்டுவோமே, உண்மையாவே கோவம் இருக்குதான், ஒரு நாலு திட்டு திட்டுவோமே, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். தப்பா எடுத்துக்காதீங்க யாரும். அனி சாரி, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா வந்து சும்மா எனக்கு நீங்க ஷாக் கொடுத்த மாதிரி நான் உங்களுக்கு ஷாக் கொடுக்கணும் தான் நினைச்சேன். சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். பசங்களை பாருங்க, அவங்களுக்கு அத்தை வேணும், ஃபேமிலி வேணும். நடந்ததுதான் நடந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து மனசுல எதுவும் வச்சுக்க வேணாம். போனது போட்டு ஆனது ஆகட்டும். இனிமே ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கலாம். இதுக்கப்புறம் வந்து அம்மா கிட்ட, அவங்க அம்மா கிட்ட பேசுறத பத்தி பார்ப்போம், அது எப்படின்னு தெரியல. அண்ணி வந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ இந்த ஃபேமிலி வந்து இதுக்கப்புறம் நல்ல ஒரு இன்னும் ஒரு குட் வைபோட நல்லா இருக்கணும். அண்ணி நீங்க ஏதாவது சொல்லிடுங்க.
ஐயோ, என்னால எதுவும் பேச முடியலன்னா.
அச்சிச்சோ அழுதுட்டாங்க. அவங்க மூஞ்ச கொஞ்சம் ஜூம்ல வைங்கப்பா, ஜூம்.
துக்கம் தொண்டை அடைச்சிருச்சு.
இல்லை, ஒரு ஆஃப்டர் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வரேன் அப்படின்னும் போது சண்டைலாம் எல்லா ஃபேமிலியிலும் வரத்தான் செய்யும். பட் அது அன்எக்ஸ்பெக்டட் டக்குன்னு வெளியே போனதுனால அது மாதிரி ஆயிடுச்சு. பட் பாப்பாங்களை பார்த்து தான் ஆகணும். நாங்கள் தான் ஒரு அத்தை மாமா அப்படிலாம் எதுவும் இல்லாமல் வளர்ந்துட்டோம். பட் இவங்க அப்படி இருந்தக்கூடாது. எல்லா வீட்லேயும் ப்ராப்ளம் வரும். மீடியாவில் போனது எங்கள் தப்பு தான். ஆனால் குடும்பத்தை பிரிக்க நான் எனக்கு நினச்சதில்லை. ஹாப்பியாக இருப்போம்னு நினைக்கிறேன். ஓகே.
சோ அழுவாதீங்க அழுவாதீங்க, சும்மாதான் சும்மாதான். வாங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க ஃபர்ஸ்ட் உட்காருங்க. மா மா அன்னிக்கு ஒரு காப்பி போடு, கலைக்கு ஒரு அடிய போடு. சரி, ரொம்ப சந்தோஷம். எப்படி எப்படி பாப்பு?
நான் அதை கூப்பிட்டுட்டு பிள்ளைங்களை பார்க்கணும்னு கேட்டா, பிள்ளைங்களை பார்க்கணும் அப்படின்னா நானும் பேசினேன்.
கொஞ்சம் கிட்ட வாப்பா, கிட்ட வா.
சரி இப்போ சொன்னா அதுதான் இப்போ
சரி, இந்த பிளான் எப்படி போட்ட? நேத்து கூட லைவ் பேசின்னு இருக்கும்போது இந்த மாதிரி அக்கா என்ன, நான் கூட எனக்கு சந்தேகம் வந்துச்சு, அக்கானா எந்த அக்கா? சரி லைவ் போயின்னு இருக்குது, ஏதோ பேசக்கூடாதுன்னு நினைச்சு அமைதியா இருந்துட்டேன். இந்த கதை தான் ஓடி இருந்துச்சா?
நான் சரி இதை சொல்லிட்டோம்னா வரதுக்கு முன்னாடியே வந்து ஏதாவது கோளாறு ஆயிரும் அப்படின்னு நினச்சிட்டு சரி சொல்லாம பண்ணலாம் அப்படின்ட்டு.
சொல்லாம. சரி, உண்மையாவே இதை நான் வந்து யார் மேலேயும் கோவப்பட மாட்டேன், அது உனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் சரி, நம்ம வந்து உடனே வந்து சிரிச்சுட்டா நம்ம பட்ட அசிங்கத்தை.
யாரு மேலேயும் கோவப்பட மாட்டேன். அந்த இன்னொரு குணம் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் அந்த தைரியத்துல தான் சரி வா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு ரெண்டுல ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் களத்துல இறங்கணும். ஆனால் வரும்போதே கொஞ்சம் புளியை கரைச்சி எனக்கு தெரிஞ்சா இப்போ போய் பார்த்தா டிஷ்யூ வச்சு தொடச்சா கொஞ்சம் பாத்ரூம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் உச்சா வேற போயிடுச்சு.
சரி, என் பிராங்க் எப்படி இருந்துச்சு அண்ணி?
ஐயோ, என்னால எதுவும் பேசவே முடியல. அன்எக்ஸ்பெக்டட்.
எப்படி செம ஷாக்கா?
கடைசி அழுக வச்சுட்டாங்க.
ஆனா உண்மையா நான் இப்படி திட்டு வரேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பீங்க.
சண்டை வருதான் நினைச்சேன் நானு, பெருசா சண்டை வரும்னு நினைச்சேன். ஆனா அழுக வச்சுட்டீங்களே, நானே டயர்டோட வந்திருக்கேன்.
சரி, பசங்களா பார்த்தது ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலி ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பாக்குறேன். ஸோ ரொம்பவே எல்லா எமோஷன்ஸும் ஒரே நேரத்துல வந்து நிற்கிது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அவங்க பாருங்க, அவங்க
இவங்க தான் நம்ம ஆளு. ஆக்சுவலி இவங்க தான் எல்லாரும் நீங்க கமெண்ட் எல்லாம் கேட்டிருந்தது பாத்தீங்கன்னா, அச்சோ செல்ல பிள்ளை.
அத்தை அழுகுறதுனால மேடம் வந்து கோச்சுக்கிட்டாங்க.
நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? இவங்க தான் எப்பயும் சொல்லுவாங்க அத்தை. நான் என்ன நீங்க கமெண்ட்ல கேட்ட எல்லாருமே சொல்றது ரஞ்சினி ஏத்த மாதிரி தான் நீங்க இருக்கீங்க, ரஞ்சினி ஏத்த மாதிரி தான் இருக்கீங்கன்னு சொல்லும் போது அப்படியா இருக்கே அப்படின்னு. பட் நான் ஆஃப்டர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கும்போது என்னோட டிட்டோவா இருக்கு. இது என்னோட டாக்டர், என் டாக்டர் கூட பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. இவங்க அப்படியே நம்மள மாதிரியே டிட்டோவா இருக்காங்க. இவங்க ரெண்டாவது பொண்ணு கலைச்செல்வி. அண்ட் எங்களோட வாரிசு கலைச்செல்வன் இருக்காரு.
குடும்ப வாரிசு, குடும்ப வாரிசு.
அத்தை பாரு, குடும்ப வாரிசு, அத்தை அத்தை கலைகளின் அரசன். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்படி தொடர்ந்து வீடியோஸ் வரும் நம்புறோம். எல்லாம் பழசெல்லாம் மறந்துட்டு வீடியோஸ் வரணும்னு நினைக்கிறோம். இந்த பட் ஒரே வீடியோல அழுக, சந்தோஷம், பயம் எல்லாமே எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்க்குறோம் அப்படின்ற போது எல்லாரோட வீட்லேயும் ப்ராப்ளம் நடக்கும், மறந்துடுங்க. மீடியாவில் போனதுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வந்தது. ஸோ இனி இனிமேல் எதுவுமே வராதுன்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. குடும்பத்தை பிரிக்கணுன்ற ஆசைலாம் எதுவுமே இல்லை. ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஆஃப்டர் பேபிக்கு அப்புறமும் ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ குழந்தைங்களை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன் தம்பி தான் வர மாட்டேங்கிறாரு. அவருக்கு நான் யாரும் தெரியல போல. அவர் மாசமா இருந்த டைம்ல என்னவோ விட்டுட்டு போனோம்னு நினைக்கிறேன். ஐ மீன் அப்போ நாங்கள் குழந்தை பிறந்த அந்த டைம்.
குழந்தை பிறந்து
ஸோ ஃபேஸே மறந்துருச்சு. ஏதோ இவ என்ன மாதிரி இருக்கான்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப குட்டி பிள்ளையா பார்த்தேன்.
உங்க வீடியோஸ் எல்லாம் பாப்பா அவ.
ஸோ நான் வந்தா பரவாயில்ல,
இந்த அத்தை அத்தை கடை கூட்டு போறாங்க.
வா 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 வா.
சரி சரி, ரொம்ப
ஏதோ பரவாயில்ல, பார்த்ததே ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்ததுனால வரமாட்டேங்க.
வரமாட்டேங்கிறாங்க.
அவ சின்ன குட்டியா குட்டி பிள்ளையில வந்து பார்த்தது இப்போ ஞாபகம் இருக்காது சுத்தமா.
என்னப்பா?
என் பொண்ணுக்கு தெரியும், ஏன்னா அவ வீடியோஸ் பாப்பா, அத்தை வீடியோ காட்டுங்க அப்படின்னு பாப்பா, நல்லா தெரியும்.
ஐயோ ஐயோ, சரி நீ பாப்பியா அத்தை வீடியோ?
அவங்க அப்பா கிட்ட அப்பா மட்டும்
அத்தை வீடியோ பாப்பியா? என்ன வீடியோ பாப்ப? நான் யாரு பாத்தீங்களா? என்ன இடத்தோட சரி, நாங்க 2 வருஷம் கழிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா நான் அழுததுமே அவங்களுமே அழுதுட்டாங்க. சரி, நான் அத்தை வரேன். சரியா? வர வேண்டாமா? போகட்டா? போ வேணாமா வேணாமா, போக வேண்டாமா?
அவ ஒரு மாதிரி சேட் ஆயிட்டா.
சரி போகல போகல, ஓகே போகல சொல்லிடு. சரி
சரி மக்களே, இந்த பாப்பா மக்களே, இன்னொரு பார்ட்டும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க கிட்ட நாங்க நிறைய மனசு விட்டு நிறைய பேசணும், நிறைய கேள்வி கேட்கணும், நிறைய இருக்கு. மக்கள் என்கிட்ட என்ன பேசினது, என்கிட்ட கேள்வி கேட்டது, அவங்க கிட்ட கேள்வி கேட்டது, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ண இவங்களை நான் விட போறது இல்லை. உட்கார வச்சு நிறைய கேள்வி கேட்பேன்.
பண்ணலாம் பண்ணலாம்.
இந்த வீடியோக்கு அப்புறம் செகண்ட் பார்ட்டு அண்ணியோட வரும். நாங்கள் ஃபேமிலியோட நீங்க கேட்ட அனைத்து கொஸ்டினும் வந்து நாங்க கேட்குறோம். ஏன்னா வந்து சோசியல் மீடியால அப்போ ஒரு சண்டைன்னு ஆனதுக்கு அப்புறம் நீச்சி நாச்சி அந்த மாதிரி ஒரு கோவத்துல எல்லார் வீட்லயும் நடக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருசாமி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது இப்போ வந்து அந்த கிளாரிஃபை பண்ணணும்ல. ஸோ அதுக்காக வந்து செகண்ட் பார்ட் வரும். கண்டிப்பா அடுத்த வீடியோ உடனே நாங்க போடுவோம் இந்த வீடியோக்கு அப்புறம். ஸோ நீங்க பார்த்து அதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் வேணும் கேட்கணும் அப்படின்னா தாராளமா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஸோ இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்த அனைத்து மக்களுக்கும் என்னோட நன்றி. ஸோ உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே வேண்டும். Thank you so much மக்களே.
Thank you.
பொதுவாக வந்து எல்லா ஆம்பளைங்குமே வந்து நீங்கள் நான் சொல்லும்போது நீங்கள் மனசில் யோசிச்சு பாருங்க, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பொதுவாக எல்லா ஆண்களுமே வந்து ஒரு தவறு பண்ணுவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே வந்து மாமியார் நாத்தனார் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியும், இந்த பக்கம் மனைவி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியும் எப்பயுமே வந்து கீரியும் பாம்புமா தான் இருப்பாங்க. மேபி ஸ்டார்டிங்ல எல்லாருமே ஒற்றுமையா இருந்தாலுமே கூட வந்து காலப்போக்கில் வந்து அது எப்படியாவது ஒரு ஃபைட்டாக மாறிடும். ஸோ ஆனால் இந்த நடுவில் ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு வர்க்கம் வந்து மாட்டிக்கிட்டு வந்து நம்ம முழிப்போம். ஸோ இங்கே அம்மா அக்கா கிட்ட போய் பேசும்போது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, என்ன அவன் பொண்டாட்டி இப்படிலாம் பண்றான்னு கேட்டா, அவ அப்படிதாம்மா விட்டுருங்கம்மா அவ அப்படிதான் சொல்லிட்டு இங்க வந்து போய் நம்ம ஒத்து ஓதிடுவோம். இந்த பக்கம் வந்து பொண்டாட்டி கூட சேர்ந்து பேசும்போது என்ன உங்க அம்மா உங்க அக்காலாம் இப்படி பண்ணிட்டு திரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்க கிடக்குறாங்க, அதை விட நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் பண்ணுவோம். ஆனா நம்ம இதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். நமக்கு அம்மாவும் வேணும், அக்காவும் வேணும், இந்த பக்கம் வந்து மனைவி வேணும், குழந்தைகள் வேணும் அப்படின்னு பேலன்ஸ் பண்றோன்ற கேப்ல நடுவுல ஒத்த முள்ளா நம்ம மாட்டிட்டு நிற்போம். ஸோ அதுவே நமக்கு வந்து பின்னாடி விளைவாயிரும் அப்படிங்கிறது நான் என் லைஃப்ல நான் புரிஞ்சுக்கிட்ட ஒண்ணு. ஸோ எப்பயுமே வந்து நான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நான் பிரகா கிட்ட சொல்லாம ஒண்ணுமே பண்ணதில்லை. ஒரு ஃபோன் பேசுறதுனா கூட வந்து சொல்லிட்டு தான் பண்ணுவேன். ஆனா இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த மறைச்சிருக்கேன். ஸோ எங்க அக்கா கிட்ட நான் ஆஃப்டர் பிபி பிக் பாஸ் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நான் பேசவே இல்லை, அம்மா கிட்டே பேசலை. இப்போ வரைக்கும் அம்மா வந்து என்னை பிளாக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தருணத்துல இருக்கும்போது நான் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் அடிச்சு பேசும்போது அக்கா சொன்னா, ஸோ குழந்தைங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்போ நான் சொன்னேன் சரி ஓகே நீ வா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வர வச்சுட்டேன்.